காசால யுத்தம் தீவிரம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த நிலையில இன்னைக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, யஹ்யா சின்வாருடைய சகோதரர் முகமது சின்வார் தளபதி இன்னைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்ற செய்தியை இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு வாரத்திற்கு முன்னாடி ஐரோப்பியன் ஹாஸ்பிட்டல்ல தாக்குதல் நடத்தி அந்த தாக்குதல்ல முகமது சின்வார் கொல்லப்பட்டாங்கன்னு ஆல்ரெடி இஸ்ரேல் சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகுவே களத்துல இறங்கி இவர் கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்ற செய்தி இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா, இஸ்ரேல் பத்திரிகையா இருக்கிற ஹெரேட்ஸ் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முகமது சின்வார் கொல்லப்பட்டதற்கான எந்த ஒரு தடயமும் இல்லை, எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, இவர் வேண்டும் என்றே பொய் சொல்லி கொண்டிருக்கிறார். இந்த யுத்தத்தை மாத்துறதுக்காக ஹமாஸை வலுவிலிருந்து அவர்களை ஒரு சைக்காலஜிக்கல் அட்டாக் பண்றதுக்காக தான் பெஞ்சமின் நெத்தன்யாகு பொய்யா இந்த மாதிரி பேசிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அவர்களுடைய ஊடகமா இருக்கிற ஹெரேட்ஸ் பத்திரிகையே சொல்றாங்க. ஸோ இதுல இருந்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஹமாஸ்ல ஒரு தலைவர் கொல்லப்பட்டா இன்னொரு அந்த இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு பேர் வராங்க, அவ்வளவுதான். இஸ்ரேல் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த தலைவரை கொண்டுட்டு இந்த யுத்தம் நின்றுன்னு நினைக்கிறாங்க. ஆனா அது கிடையவே கிடையாது. அப்படி இருந்திருந்தா இந்த யஹ்யா சின்வார் கொல்லப்பட்டப்பே இந்த யுத்தம் நின்றுக்கணும், முகமது தெய்ஃப் கொல்லப்பட்டப்பே இந்த யுத்தம் நின்றுக்கணும், இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டப்பே இந்த யுத்தம் நின்றுக்கணும். ஆனா மாற என்ன நடக்குது, அவர்கள் இடத்திற்கு வேற ஒரு ஆள் வந்து இந்த யுத்தத்தை வீறு கொண்டு வெற்றிகரமா நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. சோ வந்து இந்த தலைவர்களை கொண்டுட்டு இந்த யுத்தம் நின்றும் இஸ்ரேல் நினைக்கிறது எல்லாமே ஒரு முட்டாள்தனம். முகமது சின்வார் அவர் கொல்லப்பட்டார் அப்படின்னா இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அவ்வளவுதான். அவர் கொல்லப்படலை அப்படின்னா இந்த யுத்தத்தை அவர் இன்னும் தீவிரமா நடத்தி கொண்டு போவார், அவ்வளவுதான் அங்க விஷயம், அவ்வளவுதான் கான்செப்ட். இவரை கொன்னுட்டா பெரிய இழப்புலாம் நடக்கும்னா கண்டிப்பா கிடையாது. இவரை பத்தி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, முகமது சின்வார்ன்றவர் ஒரு வீரமானவர், ஒரு விவேகமானவர். இவர் கொல்லப்பட்டார்ன்றது கொஞ்சம் பின்னடைவு தான், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா யஹ்யா சின்வார் வந்து 20 வருஷம் ஜெயில இருந்தார். காசா பாஸ் யஹ்யா சின்வார் வந்து 20 வருஷம் சிறைச்சாலையில, இஸ்ரேல் சிறைச்சாலையில இருந்தார். அவரை மீட்கிறதுக்காக முகமது சின்வார் என்ன பண்ணாருன்னா, இஸ்ரேலுக்குள்ள இறங்கி அங்க 2 தளபதிகள், இஸ்ரேலிய தளபதிகளை கடத்தி கொண்டு வந்து இஸ்ரேலோட நெகோசியேட் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த 2 பேரையும் மறுபடியும் இஸ்ரேல் கிட்ட ஒப்படைச்சு யஹ்யா சின்வாரை மீட்டு கொண்டு வந்தவர் தான் இந்த சிங்கம் முகமது சின்வார். ஸோ இன்னைக்கு அவரும் கொல்லப்பட்டிருக்காரு அப்படின்ற செய்திகளை இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதற்கு ஹமாஸ் வந்து எந்தவித அறிக்கையுமே அவங்க சைட்ல இருந்து சொல்லலை. ஹமாஸ் சொல்லாத வரைக்கும் இது ஒரு பொய்யான செய்தியா தான் நம்ம எல்லாருமே பார்க்கணும் இன்ஷா அல்லாஹ். ஸோ இன்னைக்கு இரண்டாவது விஷயமா என்னன்னா, அல் ஜசீரா ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த வீடியோல என்ன இருக்கு அப்படின்னா, இஸ்ரேல் ராணுவம் வந்து சில குப்பைகளை எறிகிற மாதிரி வீடியோக்கள் வந்து பதிவாயிருக்கு. என்ன அப்படின்னா, துருக்கி நம்ம எல்லாருக்குமே தெரியும், துருக்கி என்ற ஒரு முனாஃபிக் நாடு இருக்குது. அது இஸ்ரேலுக்கு வந்து சார்பாக தான் போயிட்டு இருக்கிற ஒரு முஸ்லீம் நாடுன்னு நம்ம எல்லாம் பார்க்கிறோம். அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இன்னைக்கு காசா மக்களுக்கு வந்து மாவு பொட்டலங்கள் கொடுத்துருக்காங்க, அதாவது மாவு பாக்கெட்டுகள் கொடுத்துருக்காங்க. அதை யாருன்னா டைரக்டா இஸ்ரேல் கையிலே கொடுத்துருக்காங்க. இஸ்ரேல் என்ன பண்ணணும், உணவு விநியோகம் தானே பண்ணணும். அதுக்கு பதிலா அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, துருக்கி கொடுத்த அந்த அத்தனை மாவு பாக்கெட்டையுமே இன்னைக்கு குப்பையில எரிஞ்சிருக்கிறாங்கன்ற வீடியோவை இன்னைக்கு அல் ஜசீராவே வெளியிட்டு இருக்கிறாங்க. நீங்க போய் பார்க்கணும்னா அந்த வீடியோ நாங்க நம்ம இதுல காட்ட முடியாது, ஏன்னா காப்பிரைட் இஷ்யூ வரும்ன்றதுனால நீங்க அந்த அல் ஜசீராவுடைய ஆங்கில பக்கத்துல போய் பாத்தீங்கன்னா அந்த வீடியோ மேலேயே இருக்கும், போய் பாருங்க. துருக்கி கொடுத்த அந்த மாவு பாக்கெட்டுகளை இன்னைக்கு குப்பையில எரிஞ்ச வீடியோக்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு அல் ஜசீரா வெளியிட்டு இருக்கிறாங்க. நீ காசா மக்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைச்சினா இந்த மாவு பாக்கெட்டுகளை எங்க கொடுத்துருக்கணும்? ஒண்ணு ரஃபா பார்டர்ல நிறுத்தி ஒரு கரெக்டான வழியில அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துக்கணும். அப்படி இல்லையா ஐநாவுடைய ஒரு பிரிவா இருக்கிற UNRWA அவர்கள் வந்து இந்த மாவு இந்த உணவுகள் டிஸ்ட்ரிபியூட் பண்றவங்க அவங்க கையில கொடுத்துருக்கணும். அவங்க கையில கொடுத்திருந்தா கூட நீங்க ஒழுங்கா போய் காசா மக்களுக்கு சேர்ந்துருக்கும். ஆனா நீ என்ன பண்ண, டைரக்டா இஸ்ரேல் கையில கொடுத்த. இஸ்ரேல் என்ன பண்ணுவான், அதை அப்படியே தூக்கி குப்பையில தானே போடுவான். ஸோ அதான் பண்ணியிருக்கிறான். ஸோ இந்த இஸ்ரேலிய நாய்களை, இந்த இஸ்ரேலிய மிருகங்களை, மனிதாபிமானமற்ற மிருகங்களை என்ன சொல்றது, கடவுள் தான் போதுமானவன், நல்லா தான் போதுமானவன் சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு மூன்றாவது தகவலா பிரான்ஸுடைய அதிபர் இமானுவல் மெக்ரான். ஸோ தலைவன் வந்து சரியான சம்பவத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கான்ற விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்தோம். பாலஸ்தீனத்தை வருகிற இந்த ஜூன் மாசம் 18ஆம் தேதி அமெரிக்கால ஒரு மாநாடு நடத்தி அதில் அறிவிக்க போறாரு அப்படின்ற விஷயங்களையுமே பார்த்தோம். இன்னைக்கு கூடுதலா இன்னொரு மிக சிறப்பான விஷயத்தை பண்ணியிருக்கிறாரு பிரான்சுடைய தலைவர் இமானுவல் மெக்ரான். அவர் என்ன சொல்றாருன்னா, பிரிட்டனுக்கு இன்னைக்கு பிரிட்டனையும் தனி நாடா, பிரிட்டன் வந்து நீங்க பாலஸ்தீனத்தை தனி நாடா அங்கீகரிக்கணும் அப்படின்ற ஒரு அழுத்தத்தையும் இன்னைக்கு இமானுவல் மெக்ரான் கொடுத்திருக்கிறாருன்ற விஷயத்த பார்க்க முடியுது. இப்ப இந்த பிரச்சனைக்கு முழுக்க முழுக்க காரணமே பிரிட்டன் தான்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. ஏன்னா 1947 அப்ப அந்த பிரிட்டன் தான் என்ன பண்ணாங்கன்னா, இந்த இஸ்ரேலை ஒரு தனி நாடா அங்கீகரிச்சு விட்டாங்க, பாலஸ்தீனத்தை கைவிட்டாங்க. ஸோ அவர்கள் மூலமா ஆரம்பிச்ச இந்த பிரச்சனையை அவரே முடிக்கணுன்ற மாதிரி இன்னைக்கு பிரான்ஸ் அதிபர் என்ன பண்றாருன்னா அழுத்தம் கொடுத்திருக்காரு. நீ பாலஸ்தீனத்தை தனி நாடு அங்கீகரிக்கணும் அப்படின்ற மாதிரி அழுத்தத்தை இன்னைக்கு அந்த மாநாட்டுல வச்சு நீ கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அழுத்தத்தை இன்னைக்கு பிரான்ஸ் அதிபர் கொடுத்திருக்காருன்ற செய்திகள் வந்தவண்ணம் இருக்கு. மேலதிகமா ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு பேச்சுவார்த்தை ஒப்பந்தம் வந்து துஹா கத்தார்ல நடந்தது நம்ம விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்தோம். அது அன்னைக்கே சக்சஸ் ஆயிருந்தது அப்படின்னா இந்த யுத்தம் இன்னைக்கே நின்றுக்கணும். ஆனா அதை வந்து பெஞ்சமின் நெதன்யாகு வந்து அதை அந்த போறதான் விரும்புறாரு. ஸோ அந்த அப்பவே அந்த இது எல்லாத்தையுமே நிராகரிச்சுட்டாருன்ற விஷயத்த நம்ம பார்த்தோம். இன்னைக்கு ஹமாஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா அமெரிக்காவுடைய டைரக்டா இன்னைக்கு ஒப்பந்தங்கள் நடத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ சமாதான ஒப்பந்தங்கள் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. யார் தலைமையில் அப்படின்னா அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கிற விட்காஃப் அவரோட தலைமையில இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா பேச்சுவார்த்தை ஒப்பந்தங்கள் நடந்துட்டு இருக்கு. அந்த ஒப்பந்தங்கள் கிட்டத்தட்ட சக்சஸ்ஃபுல் ஆகிற நிலைமைக்கு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. சரி, அந்த ஒப்பந்தத்துல நம்ம என்ன இருக்கு அப்படின்னு பாக்குறப்ப கிட்டத்தட்ட முதல் கட்டமா 60 நாள் யுத்த நிறுத்தம், 61வது நாள்ல இருந்து நிரந்தர யுத்த நிறுத்தத்தை நோக்கி போகும், ஃப்ரீ பாலஸ்தீனை நோக்கி போகும் அப்படின்ற மாதிரி முதல்ல சொல்லப்படுது. இந்த யுத்த நிறுத்தத்தோடைய முதல் நாள் 5 பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள், 60வது நாள் அடுத்த 5 பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் அப்படின்ற மாதிரி தான் முதல்ல அந்த நிபந்தனைகள் இருக்கு. இரண்டாவது விஷயம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காசாவை நாங்க தான் ஆட்சி செய்வோம், காசாவை வந்து ஹமாஸ் அமைப்பு தான் ஆட்சி செய்யும் அப்படின்ற மாதிரி அடுத்த கட்ட கோரிக்கைகள் இருக்கு. நிரந்தரமா இஸ்ரேல் ராணுவம் வெளியே போகணும், அதே மாதிரி உணவு தண்ணீர் மருந்துகள் எல்லாமே காசாக்குள்ள வரணும் அப்படின்ற மாதிரி நெத்தி அடி கோரிக்கைகளை அந்த நிபந்தனைகளை வச்சு இன்னைக்கு அமெரிக்காவுடைய பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இது சக்சஸ் ஆகுற நிலைமை ஆயிருக்குது. ஸோ இன்ஷால்லா எல்லாருமே வேண்டிக்கோங்க, இந்த பேச்சுவார்த்தையை வந்து சக்சஸ்ஃபுல்லா போகணும்னு வேண்டிக்கோங்க. இது நடந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு விமோச்சனம் கிடைச்சிரும். அவர்கள் palestine சுதந்திர நாட்டை நோக்கி கிட்டத்தட்ட போயிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தான், அதையுமே அவங்க அச்சீவ் பண்ணிடுவாங்க. அதற்கான படிகளை ஒரு ஒரு படியா எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அல்லாஹ்வோட உதவியால பாதி படிகளை கடந்துட்டாங்க, இன்னும் கொஞ்சம் தான். ஸோ அந்த மக்களுக்கு விமோசனம் கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க. அதை தான் எல்லாருமே வேண்டிக்கிட்டு இருக்கிறோம். பல நாடுகள், பல மக்கள், இஸ்லாமிய மக்கள் எல்லாமே அதை நினைச்சு வேண்டிக்கிட்டு இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த செய்திகள் தான் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்குது. இது எப்படி போனாலும் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும். நான் எல்லாருமே அந்த மக்களுக்காக துவா செய்யுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.